என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இத்தனை நாள் பாலிடிக்ஸை பற்றி பேசி ஒரு பாலிடிக்ஸ்காரியாக உங்களுக்கு நான் தெரிஞ்சிருப்பேன். ஸோ கொஞ்சம் இந்த வீடியோவில் விஜய் அண்ணாவோட ரசிகையாக நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இல்லை நான் கேட்குறேன், எப்போ வந்து ஹெச் வினோத் அண்ணா வந்து இது தளபதி படம் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஆடியோ லான்ச்சில் சொன்னாரோ அப்போவே அவனுங்க பயந்துட்டானுங்க. சீரியஸ்லி பயந்துட்டானுங்க. எனக்கு சீரியஸாக ஒன்று மட்டும் புரியலை. டெல்லி தான் தமிழ்நாடா அப்படின்னு வந்து பராசக்தியில் கேட்டு வச்சுருக்கானுங்க. அதுக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்க. இதில் வந்து தமிழ்நாட்டில் என்ன கரப்ஷன்ஸ் நடக்குது, என்ன கல்பரட்தனம் நடக்குது, என்ன மொளை மாதிரித்தனம் நடக்குது, இதை பற்றிலாம் படம் எடுத்து வச்சா உங்களுக்கு வந்து அப்படியே சென்சார் வந்து இது அது இது அதுன்னு ஒருத்தன் பேப்பர் எழுதுறான், அதில் கரெக்ஷன் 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 ஓகே திருத்திக்கலாம். பேப்பர் ஃபுல்லாகவே வந்து கரெக்ஷன் இருந்தால் எழுதுனவன முட்டாளா அப்படி தான் எனக்கு கேட்க தோணுது. இவனுங்க பண்ணுற அல்லு சில்லு வீடியோலாம் நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க.
நீங்க எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருந்தாலும் நம்ம சின்ன வயசுல இருந்து, ஏன் நம்ம சிஎம்ல இருந்து இப்போ டிஎம்கே டிவிக்கே தானே பெரிய கிளாஷா போயிட்டு இருக்குது. பட் சிஎம்ஏ வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் விஜய் ஃபேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. டெபுட்டி சிஎம் வந்து விஜய் ஃபேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு hero. Politics is politics, but சினிமாவோட லாஸ்ட் சினிமாங்கிறப்ப எல்லாருமே என்ஜாய் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு படம், ஒரு மாஸ் என்டர்டெய்னர், அவங்க வந்து அதை தான் நோக்கி போயிட்டு இருக்காங்கிறப்ப எல்லாருக்குமே ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தப்போ இப்போ படம் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறதே ஒரு கேள்வியாக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ Jan 9 அன்னைக்கு வந்து இட்ஸ் பயங்கரமான ரிலீஸ் டேட், ஓகேவா? ஏன்னா Jan 9 ஆரம்பிச்சு அடுத்து ஒரு 10 டேஸ்க்கு தமிழ்நாட்டுல லீவு தான். சாட்டர்டே சண்டே வருது, அதுக்கப்புறம் பொங்கல் வருது, போகி வருது.
எனக்கெல்லாம் வந்து பொங்கல்னால் அது ஒரு ஃபெஸ்டிவல் கிடையாது. பொங்கல்னா ஓகே விஜயண்ணா படம் வருது, அந்த அந்த வீக்குக்காகவே நம்ம வந்து காத்துட்ருப்போம். இதுக்காகவே எப்படா பொங்கல் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே காத்துட்ருப்போம், காத்துட்டு இருந்திருக்கோம். ஸோ இது ஃபைனல் அப்படின்னு இருக்கும்போது இந்த நேரத்துலையும் இந்த குடைச்சல் கொடுத்துன்னு இருந்தா உங்களெல்லாம் என்னடா செய்கிறது? சீரியஸாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில.
தெரியுமா கேட்டாங்க? ஏங்க இந்த புகார்லாம் நிலைக்கத்தக்கது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. கோர்ட்ல ஜட்ஜே சொல்றாங்க, புகார்ல சொன்ன காட்சிகள் இருக்குல்ல அதெல்லாம் தான் நீக்கியாச்சு.
அப்புறம் என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
படத்துக்கு யூஏ சர்டிபிகேட் வழங்குறதுக்கு நீங்க எல்லாம் முடிவும் பண்ணியாச்சு.
அப்புறம் என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
சென்சார் போர்டுல அந்த படம் பார்த்தவங்க அப்புறம் எதுக்காக மறு ஆய்வுக்கு இதை அனுப்புனீங்க அப்படின்ற வேலிடான ஒரு கொஸ்டினை நீதிபதி கேட்கறாங்க. சென்சார் போர்டுல எல்லாமே என்னங்க அப்நார்மலா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை நீதிபதியே பதிவு பண்ணாங்க. விஜய் அவர்கள் ஒவ்வொரு முறையும் டார்கெட் செய்யப்படுறாரா என்ன? ஏன்னா இவ்வளவு வருஷமா தொடர்ந்து ஒரு டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்கன்னா அப்படி ஒரு நபர் யாரா இருக்க முடியும்? இல்லைன்னா எதேச்சா நடக்கிற விஷயங்கள் அரசியல் பிழைப்போடு தற்செயலா சேர்க்கப்பட்டிருந்தா நீதிபதி என்ன
எவ்வளோ எவ்வளோ குடைச்சல் கொடுக்குறானுங்க கைஸ். சீரியஸாக முடியல. நம்ம வந்து பார்க்குற நமக்கே வந்து இவ்வளோ வந்து ஹர்ட்டிங்காக இருக்குது அப்படின்னா அந்த மனுஷன் எந்த அளவுக்கு அவர் ஃபேஸ் பண்ணிட்டு இங்கே வந்து நின்றுன்னு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப் தான் அவருக்கு.
10ஆம் தேதி எங்கள் படம் வரலன்னா 10ஆம் தேதி நீங்கள் பராசக்தி ரிலீஸ் பண்ணக்கூடாது. எஸ்கே பேனர் கிளியும்.
ஸ்டாலின் வந்து பயந்துட்டாரு. போஸ்ட் பண்ணாச்சுன்னா நீங்கள் ஜல்லிக்கட்டில் பார்த்த கூட்டத்தை கன்ஃபார்ம் இங்கே பார்க்கலாம். பெரிய கலவரம் உண்டாலும்
தளபதி அண்ணனை பார்த்து பயமா, ரசிகர் பார்த்து பயமா? அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னான்னா என்ன, தம்பிங்க என்ன பண்ணுவான்னு தெரியும்.
ஆடியோ லான்ச் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதே தேட்டரில் விட்டுங்க, பராசக்தியே முந்திரும்.
போட்டு இந்த நகையை வச்சு படம் பார்க்குறாங்கன்னா அப்போ நாங்களாம் எந்த அளவுக்கு அந்த விஜய் ரசிகரை பார்த்துக்கோங்க. இப்போ அந்த அளவுக்கு டிக்கெட் ரேட் விற்கிறதுக்காக நாங்கள் எங்களால் இருக்கிற காசு வச்சு பண்ணவும் முடியாது. வீட்டு எதிர்த்து என்ன வேணால் பண்ணால் பண்ணுவோம் தளபதிக்காக.
எங்கள் உயிரை விட சொன்னாலும் நாங்கள் விடுவோம் தளபதிக்காக.
தேட்டர் வாசலே தான் கதின்னு உட்காந்துருக்கோம். சாப்பிட்றோம், திருப்பி தேட்டரில் வரோம். தேட்டர் பூட்டினா தான் வீட்டுக்கே நாங்கள் போகிறோம். இவ்வளோ வெயிட் பண்ணி எங்களுக்கு வந்து படம் ரிலீஸ் இல்லைங்கும் போது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்குது.
தளபதியை தான் வந்து பாஜகவோட சேர்ந்தவங்க அவங்கன்னு இப்படி சொல்கிறாங்க. ஆனால் அவர் படத்தை வெளியிடல. இப்போ பராசக்தி ரெட் ஜெயிண்டோடது அவங்களே ஹிந்தி எதிர்ப்பு பற்றி தான் படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கே வந்து கொடுத்துட்டாங்க.
எனக்கு புரியல, அதுதான் புரியல.
தெரிஞ்சுக்கணும்.
என் கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தன் வந்து அக்கா பிஜேபிக்கு மாறப்போகுது, வாயால் ஊதுனியே ஊதுனியே, வாயால் சங்கு ஊதுனால பாத்தியா, பிஜேபி இல்லைன்னு தெரியுதா மரமண்டைக்கு இப்போ வச்சு? எனக்கு சீரியஸாக புரியல. பிஜேபியோட சேர்ந்துருந்தா இந்நேரம் எல்லாத்துக்குமே இதுவாக இருக்கும் மேடம். நாங்கள் பிஜேபி கிடையாது, ஏடிஎம்கே கிடையாது, டிஎம்கே கிடையாது, பாவாடை கட்சி என்னது நாம் தமிழர் கட்சியும் கிடையாது. நாங்கள் தனியாக நிற்கிறோம். சீரியஸாக தெரியல. இப்போ 9ஆம் தேதி படம் வந்து 9ஆம் தேதி தான் வந்து ரிசல்ட்டே சொல்கிறானுங்கன்னா, இப்போ வந்து 9ஆம் தேதி வந்து காலைல ரிசல்ட்னா, இப்போ காலைல வந்து புக் பண்ணவங்களாம் என்ன ஆவாங்கன்னு தெரியல. ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. தென் வந்து டிக்கெட் அன்றைக்கி எடுத்த டிக்கெட்டை வந்து அதை வந்து எப்போ வந்து போஸ்ட்போன் பண்ணுறோமோ அப்போ வந்து அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் மாற்றி விடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறானுங்க. அது வந்து நடக்குமான்னு தெரில, நடந்தால் சந்தோஷம். 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகலாம், மதியானம் நைட்டு எப்போ வேணாலும் நீங்கள் விடுங்க, படம் விடுங்க. படம் பார்க்க நாங்கள் இருக்கோம், எப்போவுமே நாங்கள் இருப்போம். எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் இருப்போம். என்ன அது பராசக்தி புராசக்தி, ஜனவரி நாளே பொங்கல் நாள் ஜனநாயகம் தான். பராசக்தி புராசக்திலாம் கிடையாது.
மத்திய உளவுத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவலை சொல்லிவிடுகிறேன். கரூர்ல பண்ணது மாதிரியே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தேட்டர்ல, ஒரு 2-3 தேட்டர்ல, ஒரு தேட்டர்ல 2-3 தேட்டர்ல ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அன்னைக்கு வயலன்ஸ் உண்டு பண்ணி ஸ்க்ரீன் எல்லாம் கிழிச்சு விஜய் ரசிகர்கள் இவ்வளவு கேவலமானவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கன்னு விஜய் மீது பொதுமக்களுக்கு
நினச்சேன்டா நினச்சேன்டா நினச்சேன். அதுதான் மொத்தமாக தரமட்டமாக்கணும், சினிஃபீல்டு அவரை வந்து முடிச்சு விடணும் அப்படின்னு என்னென்னலாம் கடைசி படம்டா டேய். இதுக்கப்புறம் அவர் வரவே மாட்டாரா? எதுக்குடா இவ்வளோ பண்ணுறீங்க? எனக்கு சீரியஸாக புரியல, எதுக்கு இவ்வளோ பண்ணுறீங்க? இந்த அரசியல் வர்ற அரசியல் ஏழை, நான் கூட அரசியல் பேசுகிறேன்டா, எல்லாருக்குமே அரசியல் பற்றி பேசுறதுக்கு உரிமை இருக்குடா. அது அது பொறுக்கலையாடா உங்களுக்கு? ஒருத்த வரணும்னா ஒருத்த நின்று அடிப்பீங்களா?
ஒரு அருவருப்பை உருவாக்குவதற்கு அல்வா அதிகாரியும் அவரது லகுடபாண்டிகளும் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சின்னவரின் உத்தரவில் இது நடைபெறும். அப்ப இதை காரணமாக வைத்து விஜய் ரசிகர்கள் மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்று தியேட்டர் ஓனர்கள் ஜனநாயகனை நாங்க இங்க ஸ்கிரீன் பண்ண விரும்பல.
அது பதிலா பராசக்தி.
எக்ஸாக்ட்லி சின்னவரின் உத்தரவு. அதனால இதை முன்கூட்டியே சொல்லி விடுகிறேன். இது நடக்கக்கூடாதுன்னு நான் விரும்புறேன். சரியா? சின்ன பசங்க தெரியாம ஏதாவது நடத்துவாங்க. இந்த கோயம்பேட்டில் இந்த ரோஹிணி தேட்டரை பண்ணாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஏதாவது ஆர்வம் பண்ணுவாங்க.
சார், சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும்.
கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு கைஸ், இதை பார்த்து சீரியஸாக கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு.
இதில் வேற நான் வேற ட்ராக்கை நோக்கி போகிறேன். இது எப்படி சார் இந்த டைமில் நீங்கள் படம் எடுத்து பண்ணுறீங்களா பரவாயில்லையான்னு கேட்டேன். அவர் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. இமீடியட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பாசிட்டிவ் வைபை எங்கள் மேலே திருப்பி விட்டு, சார் சும்மாவே என் படத்துக்கு.
இல்லை நினச்சேன்டான்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் ஏதோ ஒரு கணிப்பில் அவர் சொன்னார், நடந்துருச்சா?
இல்லை, ஒரு படம் வர்றதுக்கே இவ்வளோ பயப்படுறானுங்களே, அப்படி என்ன அந்த படத்துல இருக்கும்னு நினைச்சாலே ஒரு மாதிரி வெறித்தனமா இருக்கு கைஸ். சீரியஸ்லி எச் வினோத் அண்ணா வந்து சாதாரணமாக சொல்லிட்டு போல, தளபதி படம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இந்த கேசரி கிண்டி வச்சிருப்போம்னு நினைச்சானுங்களா என்னன்னு தெரியல, இவ்வளோ பயப்படுறானுங்க.
கருணாநிதி பண்ண ஆரம்பிச்சாரோ அந்த வேலை இப்போ வரையும் பண்ணியிருக்காங்க. முதலாவது ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் பின்னாடி ஒழிச்சாங்க. பின்னாடி அது அழிகிற நிலைமைக்கு போகும்போது ரஜினி சார் பின்னாடி ஒழிச்சாங்க. பின்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னமே விஜய் பின்னாடி ஒழிஞ்சானுங்க. உட்காந்துட்டு அங்கே உட்காந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் வரேன்றதுமே இன்னைக்கு அஜித் பின்னாடி ஒழிஞ்சிருக்காங்க. அது
கடைசியாக வந்து பாத்ரூம் சந்தில் போய் ஒளிவானுங்க. எனக்கு புரியவே இல்லை. இப்போ ஒருத்தர் வராங்கன்னா ஃபேஸ் பண்ணுங்க, இன்னொருத்தரை வந்து என்னது மூட்டி விட்டு தாக்கி விட்டு அதை வந்து ஏற்றி விட்டெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் வந்து நஷ்டம். இப்போ அப்போ அஜித்தும் வந்து அரசியல் வந்துட்டாருன்னா எங்கே போய் பாத்ரூம் சந்தில் போய் ஒளிவீங்களா?
வந்து உங்க கொள்கை என்னன்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு நாங்க இருந்தோம். உங்க கொள்கை என்ன? உங்களுக்கு கொள்கையே இல்லை, கொள்கையே இல்லைனோ. மேடைக்கு மேடை ஏறி என்ன பதில் சொல்றீங்க? எங்களுக்கு கொள்கை இல்லையா? எங்க கொள்கை பாடல் இதுதான் அப்படின்றீங்க. உங்களுடைய கொள்கை விளக்கம் மாநாடுனே ஒன்று நடத்தணும்ன்றீங்க. எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கீங்க. இப்படி எல்லா கேள்விகளுக்கும் பதிலை நீங்க வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்ப என்னதான் கேள்வி உங்களுக்கு அடுத்து வைக்கிறது?
ஏங்க நீங்க கேள்வி கேட்டால் அதுக்கு நாங்கள் பதில் சொல்லி தானேங்க ஆகணும்.
ஆனா பதில் ரொம்ப சரியா இருக்குது. அப்ப நாங்க என்னதான் பண்றது? அப்புறம்
நாண்டுக்கிட்டு சாவுங்கன்றோம்.
முதல்ல வந்து உங்க கொள்கை.
போய் வந்து நம்ம சிஎம் கிட்ட போயிட்டு 9 + 8 எவ்வளோன்னு கேளுங்க. அந்த கேள்வியை கேளுங்க, பதில் சொல்கிறாரான்னு பார்ப்போம். நினச்சேன் என்னடா இதுங்க ரெண்டும் ஒன்று சேரலையே, பார்த்துக்கவே இல்லையே, ஒரு தொடர்பே இல்லையேன்னு நினச்சேன். நடந்துடுச்சு. ஒன்று முட்டா பீஸு, இன்னொன்று முரட்டு பீஸு. ஆனால் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கைஸ்.
உங்களுக்கு அதாவது 10 ரூபா திருப்பி தரோம் அப்படின்னு சொல்லி இது எவ்வளோ பெரிய வரவேற்கத்தக்கது.
என்ன என்ன வர வைக்கத்தக்கது இது? இது ஒரு ஏதோ சொல்லிட போகிற அசிங்கமாக வருது எனக்கு வாயில். எங்கள் வீட்டில் கூட தான் ஹார்பிக் பாட்டிலு, பெனாயில் பாட்டிலு, அப்புறம் என்னது வீடு கழுவுற பாட்டிலாக ஃப்ரீயாக இருக்குது, காலியாக இருக்குது. எத்தனை போய் குத்தா 10 ரூபா கொடுப்பாங்களா? என்ன என்ன டேஷ் வரவேற்கத்தக்கது? குடிக்கிறதே முதல்ல ஒரு ஒரு கேவலமான செயல். அதில் வேற பாட்டிலை திருப்பி கொடுத்தா 10 ரூபா கொடுக்குறாங்க. இது வரவேற்கத்தக்கது. ஏதாவது சொல்லிட போகிறான் அசிங்கமாக.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா. இது வந்து கிண்டலுக்காக சொல்ல வரலங்க. அதாவது இந்த கூல் சுரேஷ் எதனா ஒன்று சொன்னாக்க அது நடக்குது அப்படின்றக்காக சொல்ல வரேன்.
நீங்கள் கிண்டலுக்கு சொல்கிறீங்களோ சுண்டலுக்கு சொல்கிறீங்களோ 10 பைசாக்கான பிரயோஜனம் இல்லை.
நீ என்ன படத்துல என்ன தேட்டர்ல ஒன்னா போடு. ஆனா ரோஹித் போது தலை தான்.
கைஸ் கைஸ் எனக்கு சீரியஸாக புரியல, எதுக்கு அந்த மைண்ட் மேப்பு? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஜாமின்ற மாதிரி எதுக்கு அந்த மைண்ட் மேப்புன்னு எனக்கு சீரியஸாக தெரியல. இந்த பக்கம் வந்து முன்னாள் சிஎம், இந்த பக்கம் வந்து கரண்ட் சிஎம், கீழே வந்து என்னது டெப்டி சிஎம், அதுக்கு கீழே வந்து இன்பநிதி, அப்படி மைண்ட் மேப் போட்டுன்னு போயிட்டு இருக்காங்க. என்னதான் நீங்கள் வந்து பேக்கில் பிரிண்ட் போட்டாலும் லேப்டாப் மேலே வந்து அச்சு கொடுத்தாலும் பசங்க சுரண்டி எடுத்துருவானுங்க. 10 பைசா பிரயோஜனம் இல்லை.
சீரியஸாக ரெஸ்பெக்ட் தான். ஒன்ஸ் நீ வந்து தளபதி ஃபேன் ஆயிட்ட, அண்ணானோட ரசிகை ஆயிட்ட, இல்லை ரசிகர் ஆயிட்ட அப்படின்னா எண்டு வரைக்கும் அவரோட ரசிகராக தான் இருப்ப. நடுவில் மாறலாம் முடியாது, மாறணுன்ற அந்த மாற்றமே கிடையாது.
எப்படி போயிட்டு இருக்கு? இது வரைக்கும் உங்க அப்பா ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப இடையில ஒரு ரெண்டு பேர்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன், உங்க அப்பா க்ளோஸ். என்னடா சொல்ற? ஏன் வேலை என்னோட மோசம்.
சட்டு புட்டுன்னு முடிச்சு விடுங்கய்யா, வீட்டுக்கு போனோம். என்னய்யா இது?
என்னங்க சார் உங்க சட்டம் என்னங்க
உதயநிதி ஸ்டாலின். பாருங்க அடுத்த காமெடி. அதாவது இந்த என்னது செந்தில் காமெடியா, கவுண்டமணி செந்தில் காமெடியான்னு எனக்கு சரியாக தெரியல. அதாவது வந்து பூவை புய்பம்னு சொல்லலாம், புஷ்பம் சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம டெபுட்டி சிஎம் வந்து உதயநிதியும் சொல்லலாம், உயர்நிதியும் சொல்லலாம். ஏதாவது ஒன்று சொல்லி முடிச்சு விடுங்க, என்னால் முடியல இவங்க அலப்பற.
சார் உங்க
என்னடா எஜுகேஷன் மினிஸ்டர் சரக்குமரம் விளையாடிட்டு இருக்காரு. பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல. எனக்கு சீரியஸாக ஒன்று புரியலை. ஏதோ ஒரு பார்ட்டியில் யாராவது ஒருத்தர் தான் ட்ரோல் மெட்டீரியலாக இருப்பாங்க. இந்த பார்ட்டியில் மட்டும்தான் எல்லாருமே ட்ரோல் மெட்டீரியலாக இருக்காங்க. ஏதோ சாதிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பானுங்க. அடியே இனிமே தாண்டி இருக்கே. இப்ப ஏன் சொல்றது தெரியுதா? மலுப்பட்ட தற்குறிகள் அப்படின்னு ஏன் சொல்றேன்னு தெரியுதா? ஜனநாயகன் இவ்வளோ வந்து என்ன இவனுங்களை சொல்றதுன்னு எனக்கு தெரியல சீரியஸா. ஏன் இது கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அது என்ன சன் மியூசிக்கில் வந்து விஜய் பாட்டு போட மாட்டீங்க, சன் டிவியில் வந்து என்னது படம் போட மாட்டீங்க, விஜய் படம் போட மாட்டீங்க, அப்புறம் என்ன இதுக்கே ப்ரமோஷன் மட்டும் ஜனநாயகத்துக்கு வந்து உங்களுக்கு பேஸ் பண்ணுறீங்க? வெக்கமாக இல்லை, அசிங்கமாக இல்லை?
அந்த காட்சியை நீக்குங்க, அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க, அந்த உரையாடலை நீக்குங்க, அதுதான் சொல்லியிருக்கணும். சான்றிதழே தராம இருக்க வேண்டிய தேவை என்ன வருது? என்ன வருது? அப்ப யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. அப்ப கடந்த காலத்துல இருந்த படங்கள்ல எல்லாம் நீங்க ஒரு தடையும் சொல்ல விட்டுட்டீங்க. இப்ப அவரை இப்ப தேர்தல் குறிச்சவன்னு சொல்லும்போது அப்ப தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கிறதானே பாக்குறவங்களுக்கு தோணும்.
இந்த ஆளெல்லாம் நம்பாதீங்க கைஸ். இவர் வாயெல்லாம் கம்பி கட்டுவார். இவர் என்ன பண்ணுவார்னா, இதுவே இப்போ இந்த படம் வந்து நல்ல விதமாக ரிலீஸ் ஆக போகுது, நாளைக்கு ரிலீஸ் அப்படின்னு போது இருக்கும்போது அந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லபடியாக ஓடும் போது வருவார், வாயாலே வந்து ஊதுவார், சங்கு ஊதுவார். எனக்கு சீரியஸாக புரியலை. இதுவே எவ்வளோ வேணாலும் நம்பலாம்டா, ஆனால் இவனை மட்டும் நம்பக்கூடாது அப்படின்னு நம்ம இருப்போம்ல, அது இந்த ஆளை தான். நான் வேறு எதுவுமே நான் சொல்கிறதுக்கு இல்லை. இவர் வந்து வாயால் வந்து ஊதுவார், என்னது வாயால் கம்பி கட்டுவார். அவர் தம்பி யார், சாட்டை ஓட்டை, அவர் வந்து கம்பி இது கிளிப்பு போடுவார். எங்கே கிளிப்பு போடுறவர் எங்க காணுமே. இவர் இங்கே வந்து கம்பி கட்டுறாரு, அவர் அங்கே கிளிப்பு போடுவார்.
எதுவுமே தெரியாது சார். நாங்கள் 300 ரூபாய் தரோம் வாங்கன்னு சொன்னாங்க சார். அதனால் நாங்கள் வந்தோம் சார். எங்களுக்கு ஒன்றுமே சொல்ல, மீட்டிங் வெறும் மீட்டிங் தான் சொன்னாங்க, கட்சி மீட்டிங்குன்னு சொன்னாங்க.
என்னன்னு சொல்லி கூட்டு வந்தாங்க உங்களை? என்ன மீட்டிங்கு? ஆ
வேறு இந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியாது சார்.
ஆ ஆ எதுக்காக இப்போ போலீஸ் உங்களை பிடிச்சாங்க?
தெரிஞ்சுதான் நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம் சார். தெரியல, அது விபரமே எங்களுக்கு தெரியல சார்.
ஆ எங்கேருந்து வரீங்க
வந்து வரான்னு சொன்னாங்க. எழுது நாங்கள் இது பெரம்பூர்லேருந்து வரோம் சார்.
பெரம்பூர்லேருந்து வரீங்களா? பெரம்பலூர் கூட்டு வந்தாங்களா?
ம்.
சரிம்மா, உங்க பேருமா?
என் பேர் மல்லிகா சார்.
அக்கா, எதுக்கு அவங்கள போலீஸ் கூட்டு வந்து வச்சாங்க?
ஒரு மீட்டிங்குன்னு சொல்லிக்கிட்டுன்னு வந்தாங்க, ஏமாத்திட்டுன்னு வந்துட்டாங்க.
எவ்வளோ அக்கா கூட்டு வந்தாங்க?
300 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு மூஞ்செல்லாம் மாறிடுச்சு அவங்களுக்கு.
கொடுத்தாங்களா? சூதாட்ட விடுதிக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு தெரில சார், தெரியாமல் வந்துட்டோம் நாங்கள்.
காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது போகாதீங்க, காசுக்காக போகாதீங்க. அது எதுக்காக, என்ன மீட்டிங்கு, அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்குதா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு காசு தேவை, அதனால நீங்கள் போகிறீங்க, தப்பு கிடையாது, போகிறது தப்பு கிடையாது. பிரச்சனை இல்லையா அப்படின்னு பார்த்து போங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சூதாட்டம் கேம்பிளிங்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருவாங்க. இல்லை அவனுங்க என்ன பிரச்சனை பண்ணாலுமே அதுக்கு நீங்கள் தான் வந்து பகடக்காயாக உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. 300 ரூபா, அது வந்து என்னது சம்பள உயர்வு மாதிரி உங்களுக்கு 200 ரூபாயிலேருந்து ப்ரொமோட் பண்ணி 300 ரூபாய் மாற்றிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஆடு மாடு மாதிரி தான் உங்களை ட்ரீட் பண்ணுறாங்க, பொழைச்சிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் வீடியோ. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் மனசு பட்டது எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வந்து நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.